அது ஒரு அழகான கிராமம். அந்த அழகான கிராமத்தில் பச்சை பசேல் என்ற மரங்கள், வயல்கள், எங்கு பார்த்தாலும் ஒரு அமைதி, தென்றல், பறவைகளுடைய கூக்குரல் சத்தங்கள், இயற்கை ஒரு அழகாக காட்சியளிக்கின்றது. அந்த கிராமத்தில் ஒரு குடிசை. அந்த குடிசையில் வாழுகின்ற குடும்பத்தில் ஒரு சிறுமி அந்த மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற வண்ணத்து பூச்சி புழு கூடு. வண்ணத்து பூச்சி ஆவதற்கு முன்பாக புழுவாக காட்சி கொடுக்கின்ற அந்த கூடு. அந்த சிறுமி அதை பார்க்கின்றாள். அந்த புழு கூட்டை விட்டு வெளியேறுவதற்காக காத்து கொண்டு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. அந்த புழு வெளியிலே வந்தால்தான் அது வண்ணத்தை பூச்சியாக அழகாக பறந்து தெரியும். அந்த சிறுமி அதை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சிறுமிக்கு ஒரு இரக்க குணம். இந்த புழு வெளியில் வர முடியாமல் கஷ்டப்படுகின்றதே என்று சொல்லி வீட்டுக்கு சென்று ஒரு சிறிய கத்திரிக்கோலை கொண்டு வந்து அந்த புழு வெளியில் வரும்படியாக அந்த கூட்டினுடைய வாயிலை சிறிதாக வெட்டி விடுகின்றார், திறந்து விடுகின்றார். அந்த திறந்த பகுதி காணாதபடியினால புழு வெளியில் வர முடியாமல் இருக்கின்றது. மீண்டும் அவள் அந்த கூட்டினுடைய வாயினுடைய பகுதியை பெரிதாக திறந்து விடுகின்றாள். இப்பொழுது அந்த வண்ணத்து பூச்சியாக போக வேண்டியிருக்கின்ற அந்த புழு வெளியிலே வந்து கீழே விழுகின்றது. கீழே விழுந்த அந்த வண்ணத்தை பூச்சி பறக்க முடியவில்லை.
அது வெளியிலே வந்து வளர்ச்சி அடைந்து பறக்கும் என்றுதான் அந்த சிறுமி எதிர்பார்த்தாள். ஆனால் வெளியிலே விழுந்த அந்த வண்ணத்து பூச்சி புழு முழுமையாக வளர்ச்சி அடையாமல் அது பறப்பதற்கு பதிலாக ஊர்ந்து ஊர்ந்து செல்ல தொடங்கியது. காலப்போக்கிலே அந்த வண்ணத்து பூச்சி புழு வண்ணத்து பூச்சியாக மாறவில்லை. அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து ஊர்ந்தே அதன் காலத்தை முடித்து கொண்டது. அழகாக வண்ணத்து பூச்சியாக முதிர்ச்சி அடைந்து பறந்து செல்ல வேண்டிய அந்த புழு குறுகிய வழியில, குறுக்கமான வழியில வெளியில் வந்தபடியினால தன்னுடைய வளர்ச்சியிலே பாதிப்பு ஏற்படுத்தி புழுவாகவே அது மடிந்து போகின்றது. இந்த சிறிய கதை இயற்கை சொல்லுகின்ற பாடம். ஒரு விஷயத்தை வாழ்க்கையில் அடைய வேண்டும், முதிர்ச்சி அடைய வேண்டும் அப்படி என்று சொன்னால் அவைகள் தற்செயலாக வருகின்ற விஷயம் அல்ல, குறுக்கு வழியில் தேடி சம்பாதிக்கின்ற விஷயமும் அல்ல. ஒரு வெற்றிக்கு பின்னால் ஒரு விஷயத்தை சாதிப்பதற்கு முன்னால் அதற்குரிய ஆயத்தங்கள் செய்ய வேண்டும். அந்த ஆயத்தங்களைத்தான் மனித பாஷையில் நாங்கள் சொல்கிறது துன்பம் என்று. அது உண்மையில் துன்பம் அல்ல, ஒரு வெற்றியினுடைய இலக்கை அடைவதற்கான படிக்கட்டுக்கள். அந்த படிக்கட்டுக்களை ஏறி தாண்டுவதற்கு எங்களுக்கு அவ்வளவு விருப்பம் இல்லை. அதைத்தான் நாங்கள் துன்பம் என்றோம். சிறுமி செய்தது என்னமோ ஒரு நல்ல விஷயந்தான் அவளை பொறுத்த வரைக்கும். அவள் இரக்க சுபாவம் உடையவள் என்ற படியினாலேயும், அந்த புழு கஷ்டப்படுகின்றது அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற படியினாலேயும் அவள் அதை செய்தாள். ஆனால் புழுவை பொறுத்த வரைக்கும் அந்த கூடு இயற்கையின் பிரகாரம் தானாகவே திறந்து முதிர்ச்சி அடைந்து அதன் பிற்பாடு வெளியேறுகின்ற பொழுதுதான் வண்ணத்து பூச்சியாக கூடிய தகுதியை அது பெறுகின்றது.
இரக்கம் என்பது வேறு, பயிற்சி இயற்கை முறை என்பது வேறு. இயற்கையின் முறைப்படி நாங்கள் எதையும் அடைய முயற்சித்தால் அது வெற்றியில் போய் முடியும், சாதனையில் முடியும். இயற்கைக்கு அப்பால எந்த ஒரு இரக்க செயலும் வளர்ச்சியை கொடுக்காது, முதிர்ச்சியை கொடுக்காது, எதிர்பார்த்திருக்கின்ற இலக்கையும் அடைய விடாது. இந்த சிந்தனை இரண்டு மூன்று படிப்பினைகளை நமக்கு சொல்லுகின்றது. ஒன்று, இரக்கம் செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று மற்றாக்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்திடக்கூடாது. மற்றவர்கள் பாவம் என்று நினைத்து குறுக்கு வழியிலே அவர்களுக்கு நாங்கள் இரக்கத்தின் அடிப்படையில் உதவி செய்தோம் என்று சொன்னால், சில விஷயங்களில் சில நேரங்களில் அது அவர்களுடைய முதிர்ச்சியையும் வளர்ச்சியையும் பாதிக்கும். ஒருவருடைய முதிர்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் என்ன அடிப்படையோ அதை நம்ம கட்டாயம் செய்ய வேண்டும். அது கஷ்டம் போல தோன்றினாலும் அது கஷ்டமல்ல. அவைதான் வெற்றியினுடைய படிமுறைகள். மலை உச்சியில் இருக்கின்ற அந்த வெற்றி என்ற இடத்தை அடைவதற்கு மலை அடிவாரத்தில் இருந்து தொடங்குகின்ற ஒவ்வொரு படிக்கட்டுகளுமே அந்த வெற்றியை தீர்மானிக்கின்றன. அதான் இயற்கையினுடைய வேலை. இரண்டாவது, நாங்கள் கூட வாழ்க்கையில் துன்பம் என்று எல்லாவற்றையும் எடுக்க முடியாது. அவைகள் வாழ்க்கையின் வெற்றியின் ஒரு படிகள். இதை பல அறிஞர்கள், தத்துவ ஞானிகள் சொல்லியிருக்கின்றார்கள். குறுக்கு குறுக்கு வழியில் எதுவுமே இங்கே இல்லை, வெற்றி இல்லை. குறுக்கு வழியில் எதையும் சம்பாதிக்கலாம். ஆனால் மனிதன் ஷைன் பண்ண வேண்டும், பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் பொலிஷ் பண்ணப்பட வேண்டும். மனிதன் பிரகாசிக்க வேண்டுமென்றால் அவன் பொலிஷ் பண்ணப்பட வேண்டும். அந்த பொலிஷ் பண்ணுற அந்த விஷயந்தான் நாங்கள் சொல்லுகின்ற துன்பமான பகுதி, வேதனை அப்படின்னு சொல்லுகின்ற பகுதி. அது துன்பமும் அல்ல, வேதனையும் அல்ல. நீ பிரகாசிப்பதற்காக பொலிஷ் பண்ணுற விஷயம். அதை கடவுளும் செய்கின்றவர்.
கடவுளும் சோதித்து பார்க்கின்றவர். எந்த அளவுக்கு ஒருதன் பிரமாணிக்கமாயிருக்கிறான் அல்லது எந்த அளவுக்கு ஒருதன் பக்குவப்பட்டிருக்கிறான், பலமாயிருக்கிறான் கொள்கையில் என்பதை கடவுளும் சோதித்து பார்க்கின்றவர். தங்கம் தங்கந்தானா என்பது நெருப்பில் போட்டுத்தான் பார்ப்பாங்க, தண்ணியில் போட்டு துடைச்சி பார்ப்பதில்லை. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதான் வழி. தங்கத்தை நெருப்பிலே போட்டு புடமிட்டு பார்ப்பார்கள், இது தங்கம் தானா என்று. இந்த சிந்தனை என்னத்துக்கு அப்படின்னு சொன்னால், துன்பம் என்பது இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஏதோ விதத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. உங்களுக்கு இருக்கிற துன்பம் அடுத்தவருக்கு இருக்காது, அடுத்தவருடைய துன்பம் உங்களுக்கு இருக்காது. பார்க்கின்ற பொழுது அடுத்தவர் நல்லா இருப்பார்கள் என்று தோன்றும், ஆனால் ஏதோ விதத்தில் எல்லாருக்கும் துன்பம் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் சாதிக்க வேணுமென்றால் இயற்கை நமக்கு சொன்ன பாடம் துன்பம் என்றல்ல, அதனுடைய படிமுறைகளை நம்ம தாண்ட வேண்டும். கன்ஃபியூஷியஸ் தத்துவ ஞானி என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒரு ஜென்டில்மன், உயர்ந்தவன் யார் என்று சொன்னால், துன்பம் வருகின்ற நேரத்தில் அதை செய்து முடிக்கின்றவன். ஒரு சாதாரண மனுஷன் யார் என்று சொன்னால், துன்பம் பெற்ற நேரத்தில் அதை விட்டு மெல்லமாக நழுவி செல்கின்றவன். துன்பம் வருகின்ற நேரத்தில் அந்த துன்பத்தை வாழ்க்கையில் எடுத்து அதன்படி வாழ்ந்து சாதிக்கிறவன் இவன் ஜென்டில்மேன். ஒரு சாதாரண மனுஷன் துன்பம் வர்ற நேரத்தில் அதை விட்டு நழுவி செல்பவன். இது தத்துவ ஞானி கன்ஃபியூஷியஸனுடைய கருத்து. டாலாய் லாமா சொல்லுகின்ற கருத்து என்னென்று சொன்னால், ஃபிசிக்கலாக உடல் கூறுகள் ரீதியாக நாங்கள் துன்பத்தை அனுபவிக்கலாம். அந்த வேளையிலையும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். உடல் கூறுகள் மூலமாக கூட நாங்கள் துன்பத்தை அனுபவிக்கலாம். உடல் கூறுகள், உடலுடைய குறைபாடுகள் எங்களுடைய சந்தோஷத்தை குறைக்காது அப்படின்னு சொல்லி டாலை லாமா அவர் சொல்லி இருக்கின்றார்.
அதே போன்று மடல்சா சர்மா சொல்லுகின்ற கருத்து, வாழ்க்கையில் துன்பம் வருகின்ற பொழுது சிறிது நேரத்துக்கு அது உம்மை உடைக்கலாம், ஆனால் திரும்பவும் அது ஒன்று சேருகின்ற பொழுது நீ ஒரு புதிய மனுஷன். வாழ்க்கையில் துன்பம் வருகின்ற பொழுது அது உம்மை உடைக்கலாம், திரும்பவும் உடைந்தது ஒன்று சேருகின்ற பொழுது நீ ஒரு புதிய மனுஷன். இப்படியாக பல தத்துவ ஞானிகள் கூட துன்பம் என்பது வெற்றியினுடைய படிகள், அது இயற்கை எல்லாருக்கும் வைத்திருக்கின்ற ஒரு பயிற்சி முறை. அதை ஒழுங்கு முறைப்படி தாண்டுகின்றவர்கள் ஒரு நாளைக்கு வாழ்க்கையில் எல்லோர் முன்பாகவும் உயரத்தில் பிரகாசிப்பார்கள். நன்றி.